Here the Lord is telling Jeremiah about how things are going to be.
இங்கே எரேமியாவுக்கு காரியங்கள் எல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்.
He says, verse 7, middle, I have become a laughing stock to all these people. They mock me.
நாள்தோறும் நகைப்புக்கு இடமானேன், எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள் என்று 7ஆம் வசனம் எரேமியா 20ஆம் அதிகாரம் கடைசி பகுதியிலே வாசிக்கிறோம்.
Because I'm preaching the word of God strongly, it has become a reproach and a derision for me the whole day long. Verse 8.
கர்த்தருடைய வார்த்தை நாள்தோறும் எனக்கு நிந்தையும் பரிகாசம் ஆயிற்று, நான் கூறின கர்த்தருடைய வார்த்தை.
So it wasn't easy for him to preach those strong messages.
ஆகவே இப்படிப்பட்ட வலிமையான செய்திகளை அன்று பிரசங்கிப்பது அவருக்கு அவ்வளவு எளிதாக இல்லை.
So once he decided, verse 9, okay, I will not speak anymore in his name.
இனி கர்த்தருடைய நாமத்திலே நான் பேச மாட்டேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணினார். 9ஆம் வசனம்.
Because these people are just not taking seriously what I say.
ஏனென்றால் நான் சொல்லுகிறது இந்த ஜனங்கள் சீரிய முறையில் எடுத்துக்கொள்வதில்லையே.
But when I decide to keep quiet, God's word is like a fire in my bones and I can't keep it and I have to preach it again.
ஆனாலும் அமைதியாக இருக்கும்படி நான் தீர்மானித்தால் எனக்குள்ளாக அக்னியைப் போல தேவனுடைய வார்த்தை பொங்கி வருகிறது. நான் மீண்டுமாய் பிரசங்கிக்க வேண்டியதாக இருக்கிறது.
Do you know how much these prophets suffered to preach the word of God?
தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்கு தீர்க்கதரிசிகள் எவ்வளவு பாடுபட்டார்கள் தெரியுமா?
And when he preached strongly, on every side they were denouncing him and saying, all my trusted friends, verse 10, are waiting for me to fall.
அவர் வலிமையாய் பிரசங்கித்த பொழுது
Perhaps he'll be deceived and we can take revenge on him.
என்னுடைய சமாதானமாக இருந்த, என்னோடு சமாதானமாக இருந்த அனைவரும் நான் தவறி விழும்படி காத்திருந்து ஒருவேளை இணங்குவான் என்று சொல்லி அவர்கள் குரோதம் தீர்த்துக் கொள்ளுவோம் என்று சொல்லுகிறார்கள். 10ஆம் வசனம்.
But he says, the Lord is with me like a dread champion. And verse 11, and my persecutors will not prevail.
ஆனால்
They shall be ashamed.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்று 11ஆம் வசனத்தில் சொல்கிறார்.
You know, just by the way, remember Jeremiah 20 verse 11. It's a wonderful verse that all of you should remember.
எரேமியா 20:11 மிகவும் அற்புதமான ஒரு வசனம். நீங்கள் எல்லாரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு வசனம்.
If you don't have a good memory, underline it in your Bible so that you remember it.
மனப்பாடம் பண்ணக்கூடிய திறமை இல்லை என்று சொன்னால் வேதத்திலே நீங்கள் அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள்.
It will encourage you in your time of difficulty.
உங்களுடைய கஷ்ட நேரத்திலே அது உங்களை உற்சாகப்படுத்தும்.
But what did Jeremiah do when he found these people are not responding?
எரேமியா இந்த மக்கள் கீழ்ப்படிதலை என்று உணரும் பொழுது என்ன செய்தார்?
See Jeremiah 13.
எரேமியா 13ஆம் அதிகாரம்
He preaches to them.
அவர்களுக்கு பிரசங்கிக்கிறார்.
Verse 15.
15ஆம் வசனம்.
Listen, you proud people, for the Lord has spoken.
நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையாய் இராதீங்கள், கர்த்தர் விளம்பினார் என்று சொல்கிறார்.
Give glory to God before He brings darkness upon you.
இருண்ட காலங்கள் வருவதற்கு முன்பதாக கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்கள்.
And while you're hoping for light, it becomes deep darkness.
நீங்கள் வெளிச்சத்துக்கு காத்திருக்கும் பொழுது அங்கே காரிருள் மாறும்.
Now listen, very strong word in verse 17.
இப்பொழுது கேளுங்கள், மிகவும் வலிமையான ஒரு வார்த்தை 17ஆம் வசனம்.
The average preacher would say, if you don't listen to me, go to hell.
சாதாரண சராசரி பிரசங்கியார் என்ன சொல்லுவார்? நான் பிரசங்கத்தை நீங்கள் கேட்காவிட்டால் நரகத்துக்கு போங்கள் என்று சொல்வார்.
But see what Jeremiah says.
எரேமியா என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
If you won't listen to me, I'll go in secret and sob. My eyes will weep and flow down with tears.
நீங்கள் என்னுடைய பிரசங்கத்தை கேளாமற் போனீர்களானால், 17ஆம் வசனம், என் ஆத்துமா மறைவிடங்களிலே உங்கள் பெருமை நிமித்தம் துக்கித்து அழுது கண்ணீர் சொரியும் என்று சொல்லுகிறார்.
Do you wonder why God does not make you a prophet?
உங்களை ஒரு தீர்க்கதரிசியாக ஏன் தேவன் மாற்ற முடியவில்லை என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா?
Because you don't have a heart like this for the people.
ஜனங்களுக்காக இது போன்ற ஒரு இருதயம் உங்களுக்கு இல்லை.
You preachers, you elders,
பிரசங்கியார்களே, மூப்பர்களே,
you can't be a prophet if you don't have a heart like this for the people you preach to.
நீங்கள் யாருக்கு பிரசங்கிக்கிறீர்களோ அந்த மக்கள் மீது இது போன்ற ஒரு இருதயமும் மனப்பான்மை இல்லை என்றால் நீங்கள் தீர்க்கதரிசியாக இருக்க முடியாது.
If your attitude is, if you don't listen to me, you can go to hell, I don't care for you,
நான் சொல்றதை நீங்க கேட்காட்டா நீங்க எல்லாம் நரகத்துக்கு போவீர்கள் என்று உங்கள் மனப்பான்மை இருக்குமானால்
then you'll be like all the other preachers in the world.
உலகத்தில் உள்ள மற்ற பிரசங்கியாரை போலவே நீங்கள் இருப்பீர்கள்.
But if you want to be a prophet of God to your people,
ஆனால் உங்கள் ஜனங்களுக்கு நீங்கள் ஒரு தேவனுடைய தீர்க்கதரிசியாக இருப்பீர்கள், இருக்க வேண்டுமானால்
ask God to give you a heart like this in verse 17.
17ஆம் வசனத்தில் இருக்கிறது போல, ஆண்டவரே எனக்கு ஒரு இருதயத்தை தாரும் என்று அவரிடத்தில் கேளுங்கள்.
You cannot produce it. You have to have a heart like that.
நீங்கள் இது போன்ற ஒரு இருதயத்தை நீங்களாகவே உற்பத்தி செய்ய முடியாது. நீங்கள் தேவனிடத்தில் கேட்டுத்தான் பெற்றுக்கொள்ள முடியும்.
Does a mother have to get a special heart to weep for her children?
ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அழுவதற்கு ஒரு விசேஷத்தை இருதயத்தை தேவனிடத்திலிருந்து கேட்டு வாங்க வேண்டுமா?
No. She can't weep for other people's children, but she'll weep for her own children.
மற்றவருடைய பிள்ளைகளுக்காக அழ முடியாமல் இருக்கலாம், ஆனால் தன்னுடைய பிள்ளைகளுக்காக அழுகிறாள் ஒரு தாய்.
So the first thing is that elders must look at all the people in their church like my own children.
ஆக மூப்பர்கள் பார்க்க வேண்டிய பிரதானமான காரியம் என்னவென்றால், சபையில் உள்ள எல்லா மக்களும் என்னுடைய பிள்ளைகளைப் போல இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
You must have a large heart that accepts many children.
அநேக பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பரந்த விரிந்த மனப்பான்மை உங்களுக்கு வேண்டும்.
You have your own children at home,
உங்கள் வீட்டிலே பிள்ளைகள் இருக்கிறார்கள்,
but then now, if you're a servant of God, God gives you many more.
ஆனால் தேவனுடைய ஊழியக்காராய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் பல குடும்பங்களை உங்களுக்கு கொடுக்கிறார்.
And you know, it's amazing how God can expand the size of your heart to accept hundreds and thousands.
நூற்றுக்கணக்கான மக்களையும் ஆயிரக்கணக்கான மக்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் தேவன் உங்கள் இருதயத்தை பரந்த இருதயமாக்குவது என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம்.
Turn to Numbers 11.
எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம்.
This is the time when the children of Israel were all complaining about The lack of food.
ஆகாரம் இல்லை என்று அநேகர் முறையிட்டுக் கொண்டிருந்த காலம்.
They were complaining and saying, verse 5, we remember the fish that we used to eat freely in Egypt, the cucumbers and melons and leeks. But here we are only getting this manna, manna, manna every day.
நாங்கள் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்கள், மீன்கள், வெள்ளரிக்காய்கள், கொமட்டிக்காய்கள், கீரைகள், வெங்காயங்கள், வெள்ளைப்பொன் நினைக்கிறோம். இங்கேயே எங்கள் உள்ள மாடி போகிறது ஒன்றுமே இங்கே இல்லையே என்று சொல்கிறார்கள்.
Only manna.
எப்பொழுது பார்த்தாலும் மன்னாதான்.
So Moses heard this, verse 10, the people weeping for something like this.
ஆகவே 10ஆம் வசனத்திலே நான் வாசிக்கிறோம், அந்த வார்த்தைகளை சொந்த ஜனங்கள் சொன்னதை கேட்டபொழுது
There were 20 lakhs people there.
அங்கே 20 லட்சம் மக்கள் இருந்தார்கள்.
See, that is a huge population, bigger than Thanjavur.
Thanjavur ஜனத்தொகையை காட்டிலும் அதிகமான ஜனத்தொகை, அவ்வளவு பேர், 20 லட்சம் மக்கள்.
Can you imagine one man looking after a huge city of people like this?
இது போன்ற பெரிய ஊரில் உள்ள அவ்வளவு மக்களையும் ஒரு மனிதன் கவனிப்பதை, பராமரிப்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா?
And every house people are complaining against this leader.
ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவரும் தலைவரை குறித்து முறையிடுகிறார்கள்.
So Moses went to God.
ஆக மோசே தேவனிடத்தில் செல்லுகிறார்.
Verse 11.
11ஆம் வசனம்,
Lord, why are you so hard on me, your servant?
ஆண்டவரே, உம்முடைய அடியானுக்கு ஏன் இவ்வளவு கடினமுள்ளவராக இருக்கிறீர்?
Why have you laid the burden of all these 20 lakh people on me?
ஆண்டவரே, இந்த 20 லட்சம் மக்களுடைய எல்லா பாரத்தையும் என் மேல் ஏன் சுமத்துகிறீர்?
Did I conceive all these children?
நான் இந்த பிள்ளைகளை எல்லாம் பெற்றேனா?
Did I bring them forth?
நான் அவர்களை இங்கே கொண்டு வந்தேனா?
Why do you have to say to me to carry all these people as a nurse carrying a little infant?
சின்ன பிள்ளையை பெற்றெடுக்கிற ஒரு தாயை போல இந்த பிள்ளைகளை எல்லாம் கவனித்துக் கொள்ள வேண்டும், சுமப்பது போல சுமக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறீர்?
Do you ever feel like that?
நீங்கள் எப்பொழுதும் அப்படி உணர்ந்தீர்களா?
So he says, I cannot carry this people. It's too burdensome for me, verse 14.
இந்த ஜனங்களெல்லாம் நான் கர்ப்பம் தரிக்கவில்லை, இவர்களை நான் சுமப்பது என்னால் கூடாத காரியம் என்று சொல்லுகிறார்.
So if you're going to deal thus with me, kill me, verse 15.
15ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், உம்முடைய ஆண்டவரே, நான் என்னை கொன்று போடும், உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்கவில்லை என்று சொன்னால் என்னை கொன்று போடும்.
This is, Moses, the greatest man of God at that time, felt like that.
மோசே மிகப்பெரிய தேவ மனிதர், தேவ ஊழியர், அந்த காலகட்டத்தில் அப்படி உணர்ந்தார்.
And as you see an amazing reply the Lord gives.
அங்கே தேவன் வியக்கத்தக்கதான ஒரு உத்தரத்தை கொடுக்கிறார்.
Okay, verse 16, you call 70 elders to me.
இப்பொழுது அந்த மூப்பரில் 70 பேரை கூட்டிக் கொண்டு வா.
And what am I going to do?
நான் என்ன செய்ய போகிறேன்?
I'm not going to give them separate power.
ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு வல்லமையை தனித்தனியாய் கொடுக்க போவதில்லை.
Listen to what God says.
தேவன் சொல்லுகிறதை கேட்டு பாருங்கள்.
Verse 17.
17ஆம் வசனம்,
I will take some of the Spirit which is upon you and I will distribute it among them.
உன்மேல் இருக்கக்கூடிய இந்த ஆவியை எடுத்து மற்ற எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
That means, Moses, I've given you the ability to look after 20 lakhs people. I've expanded your heart so much.
உனக்கு 20 லட்சம் மக்களையும் கவனிக்கக்கூடிய இருதயத்தை நான் ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன், உன்னுடைய இருதயத்தை பரந்த இருதயமாக்கி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர்.
But you don't have the faith for that.
ஆனால் உனக்கு அதற்கென்று விசுவாசம் இல்லை.
Okay?
சரி,
Then I will reduce your size of your heart and give some of that to others.
இப்பொழுது உன்னுடைய இருதயத்தினுடைய அளவை நான் குறைத்து விடுகிறேன், மற்றவர்களுக்கு அந்த இருதயத்தை கொடுத்து விடுகிறேன்.
How sad.
எவ்வளவு துக்கம்.
I've read that.
நான் அதை வாசித்தேன்.
And I've learned that God will never give me a responsibility that is too much for me to bear.
எப்பொழுதும் தாங்க முடியாத பாரத்தை தேவன் ஒரு காலம் கொடுக்கிறவர் அல்ல என்பதை கற்றுக்கொண்டேன்.
I've learned that just like God will not allow me to be tested beyond my ability,
என்னுடைய திராணிக்கு மிஞ்சி தேவன் சோதிக்காதது போலவே
there is a promise like that in 1 Corinthians 10:13.
1 கொரிந்தியர் 10:13 அப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது.
God will never give you a responsibility too much for you to bear.
உங்களால் தாங்க முடியாத ஒரு பாரத்தை ஒரு காலம் தேவன் உங்களுக்கு கொடுக்க மாட்டார்.
He will give you response. He will give you the grace to take care of all the children He gives you.
தேவன் உங்களுக்கென்று கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாரையும் பொறுப்பெடுக்கக்கூடிய ஒரு கிருபையை தேவன் உங்களுக்கு தருவார்.
And the ability, if you honor Him, He'll take care of your earthly needs.
நீங்கள் அவரை கனம் பண்ணினால் உங்களுடைய பூமிக்குரிய தேவைகள் எல்லாம் அவர் சந்திப்பார்.
And spiritually also, He'll give you the grace to help the children He commits to your charge.
உங்களுடைய பொறுப்பிலே கொடுக்கக்கூடிய பிள்ளைகளை பொறுப்பெடுப்பதற்குரிய கிருபையும் அதிகமாய் அவர் தருவார்.
So Paul never had a complaint.
ஆகவே பவுலுக்கு அப்படிப்பட்ட எந்த ஒரு புகாரும் இல்லை.
You know, Paul also had responsibility for many, many churches.
பவுலும் அநேக அநேக சபைகளுக்கு மீது பொறுப்புள்ளவராயிருந்தார்.
But he didn't go to God and say, God, why have you put all these people on me?
ஆண்டவரே, ஏன் இவ்வளவு பேரை ஆண்டவரே என் பொறுப்பிலே கொடுத்திருந்த ஆண்டவரத்தில் கேட்கவில்லை.
It's not because he was better than Moses,
மோசேயை காட்டிலும் பவுல் மேன்மையானவராக இருந்தபடினாலே அல்ல,
but he was living in the new covenant and the Holy Spirit was within him, unlike Moses.
மோசேயை போல அல்லாமல் பவுலுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணினார். அந்த ஒரு காலத்திலே பவுல் வாழ்ந்தார்.
So, the second thing we see there in Acts 20, verse 19 is
ஆகவே நாம் பார்க்கக்கூடிய இரண்டாம் காரியம் அப்போஸ்தலர் 20:19, கண்ணீர்.
tears. So that's the second thing all of us must have for God's people.
ஆகவே தேவனுடைய பிள்ளைகளுக்காக நாம் எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு காரியம் தான் இந்த கண்ணீர்.
A love and a compassion for all the people in your church.
உங்கள் சபையில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் மீதும் இருக்கக்கூடிய அன்பும் மனதுருக்கமும்.
You don't have to be a preacher.
நீங்கள் நல்ல பிரசங்கியாக இருக்க வேண்டும் என்றல்ல,
For humility, you don't have to be a preacher.
நீங்கள் தாழ்மையா இருப்பதற்கு ஒரு பிரசங்கியா இருக்க வேண்டும் என்றல்ல.
To have love and compassion for others around you, you don't have to be a preacher.
உங்களுக்கு மனதுருக்கமும் அன்பும் இருந்தால் போதும், ஒரு பிரசங்கியாக இருக்க வேண்டும் என்றல்ல.
And the third thing that God took Paul through
பவுலை தேவன் கொண்டு சென்ற மூன்றாவது காரியம்
verse 19, was many trials.
19ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், சோதனைகள், அநேக சோதனைகள்.
Acts 20:19.
அப்போஸ்தலர் 20:19.
Why does God allow trials for a faithful servant of His?
அவருடைய உண்மையான ஊழியருக்கு தேவன் ஏன் ஒரு சோதனை அனுமதிக்க வேண்டும்?
It says all these plots that the Jews made against me.
இங்கே பார்க்கிறோம், தேவன் ஜனங்களுக்கு விரோதமாக யூதர்கள் எவ்வளவோ திட்டம் தீட்டினார்கள்.
Verse 19.
19ஆம் வசனம்.
Now God could have stopped all that.
அவைகளெல்லாம் தேவன் நிறுத்தியிருந்திருக்கலாம்.
God could have stopped the Jews that they don't trouble Paul in any way.
எந்த விதத்திலையும் பவுலை தொந்தரவு செய்யாதபடி யூதர்களை தேவன் தடுத்து நிறுத்தியிருக்கலாம்.
But God allowed those Jews to stone Paul,
ஆனால் அந்த யூதர்கள் பவுலை மீது கல்லெறியும்படி அனுமதித்தார்.
to imprison him,
பவுலை சிறையில் அடைத்தார்கள்.
tell all types of false stories about him,
பவுலை குறித்து எல்லா விதமான தவறான கதைகளையும் பரப்பிவிட்டார்கள்.
spread everywhere the news that he's a false teacher.
இவன் ஒரு கள்ள போதகன் என்கிறதான செய்தியை பல இடங்களிலே பரப்பினார்கள்.
Why didn't God stop that?
ஏன் தேவன் அதை நிறுத்தவில்லை?
Because that was part of Paul's training.
ஏனென்றால் பவுலுடைய பயிற்சியிலே அது ஒரு பங்காக இருந்தது.
If Paul was in the kindergarten class, he would not have had all those trials.
Pavul LKG வகுப்பிலே இருந்திருந்தார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் வந்திருக்காது.
But Paul was studying PhD,
Pavul அப்பொழுது PhD படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார், கல்லூரிக்கு மேலான படிப்பு.
beyond college. And then he had to go through all these trials.
அப்படி இருக்கும் பொழுதுதான் இப்ப அநேக சோதனைகளுக்குள்ளாக அவர் கடந்து செல்ல வேண்டியிருந்தது.
See, in the New Testament, you cannot have a ministry by just studying the Bible.
புதிய ஏற்பாட்டிலே வேதத்தை மட்டும் படித்துவிட்டு ஒரு ஊழியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது.
You see, many people today, they think of ministry as only preaching sermons.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அநேகர் ஊழியம் என்று சொன்னாலே பிரசங்கம் பண்ணுவதுதான் ஊழியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
So they study the Bible, and if they have an internet or CD, they listen to some other sermons.
ஆக வேதத்தை படிக்கிறார்கள். அவர்களுக்கு இன்டர்நெட் இருக்கலாம், சிடி இருக்கலாம், மற்ற பிரசங்களை கவனிக்கிறார்கள்.
Now, it's good to listen to sermons if you want it for your life.
உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையா இருக்கிறது என்ற நோக்கத்தோடு கூட பிரசங்களை கேட்பதில் தவறில்லை.
And when those sermons have become your life, you can preach it also.
அந்த பிரசங்கங்கள் உங்கள் வாழ்க்கையாக மாறிவிட்ட பிறகு நீங்கள் அதை பிரசங்கிக்கலாம்.
But if it has not become your life,
ஆனால் உங்களுடைய வாழ்க்கையாக இன்னும் மாறவில்லை என்றால்
and you're just listening to get some points for what to preach on Sunday,
ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கிப்பதற்கு சில குறிப்புகளுக்காக நீங்கள் கேட்பீர்களானால்
then you're not a servant of God.
அப்பொழுது நீங்கள் தேவனுடைய ஊழியர் அல்ல.
Then you're a servant of the people.
அவர்கள் ஜனங்களுக்கு தான், அப்பொழுது நீங்கள் ஜனங்களுக்கு தான் ஊழியனாக இருக்கிறீர்கள்.
There are two types of preachers:
ரெண்டு விதமான பிரசங்கியார் இருக்கிறார்கள்.
those who serve God and those who serve the people.
தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களும் ஜனங்களுக்கு ஊழியம் செய்கிறவர்களும்.
And God makes a distinction between these two.
இந்த இரண்டு ஊழியர்களுக்கு இடையே தேவன் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்குகிறார்.
To serve the people, you just got to study and preach.
நீங்கள் ஜனங்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டுமானால் அங்கே நின்று பிரசங்கித்தால் போதும்.
Just like a teacher who teaches chemistry in a class.
ஒரு வகுப்பிலே வேதியியலை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை போல
He just studies and he preaches.
அங்கே நின்று பாடங்களை போதிக்கிறார்.
But a New Testament servant is one who is communicating life to people.
ஆனால் புதிய ஏற்பாட்டு ஊழியர் யார் என்று சொன்னால் ஜனங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கிறவர்.
And to give life, we have to go through trials.
அந்த வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது சோதனைகளுக்குள்ளாக கடந்து செல்ல வேண்டும்.
Even your sisters.
சகோதரிகள் கூட
See, when I say sharing God's word, I'm only not talking about just standing in the meeting, in the pulpit.
தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது மேடையிலே நின்று பிரசங்கிக்கக்கூடிய வாழ்க்கையை குறித்து சொல்லவில்லை.
Many of you sisters and other brothers here, you meet people every day.
இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளும் மற்ற சகோதரர்களும் ஒவ்வொரு நாளும் அநேக மக்களை சந்திக்கிறீர்கள்.
You talk on the phone to people.
நீங்கள் எவ்வளோ பேரோட போனிலே பேசுகிறீர்கள், அநேக காரியங்களை குறித்து பேசுகிறீர்கள்.
Many, many things. And to all those people, God can make you His servant to say one sentence or two sentences that blesses them.
நீங்கள் பேசுகிற ஒரு வாக்கியம் அல்லது இரண்டு வாக்கியம் அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய விதத்திலே உங்களை தேவன் ஒரு நல்ல ஊழியராக மாற்ற முடியும்.
In the New Testament, that is called prophesying.
புதிய ஏற்பாட்டிலே இப்படிப்பட்ட ஊழியம் தீர்க்க தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது.
Prophesying is hearing something from God and saying it to somebody.
தேவனிடத்திலிருந்து ஒன்றை கேட்டு மக்களுக்கு சொல்லுவதுதான் தீர்க்க தரிசனம்.
Maybe one sentence.
ஒரு வாக்கியமாக இருக்கலாம்.
In the Old Testament, you read prophets sometimes just spoke one or two sentences, that's all.
பழைய ஏற்பாட்டிலே நாம் தீர்க்கதரிசனத்தை குறித்து பார்க்கும் பொழுது போய் ஒரு வார்த்தை அல்லது ரெண்டு வார்த்தையை நான் பிரசங்கித்து வந்து விடுவார்கள்.
Not long sermons.
அவைகளெல்லாம் பிரசங்கங்கள் அல்ல.
Not some people are gifted to preach long sermons.
சிலர் நீண்ட பிரசங்கத்தை செய்வதற்கு வரம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.
But when it says all of you can prophesy in 1 Corinthians 14,
1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்திலே நீங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லலாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
it doesn't mean all of you are to preach long sermons.
அப்படி எல்லாருமே நீண்ட பிரசங்கத்தை செய்ய வேண்டும் என்று அல்ல.
It means all of you can hear something from God and share it with somebody.
அதனுடைய பொருள் என்னவென்றால் நீங்கள் எல்லாருமே தேவனிடத்திலிருந்து ஏதோ ஒன்றை நீங்கள் கேட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்ல முடியும்.
Maybe one sentence.
ஒரு வாக்கியமாக இருக்கலாம்.
Maybe when you're speaking on the phone.
நீங்கள் போனில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்,
Maybe when you're writing an email.
அல்லது ஒரு இமெயில் அனுப்புகிறீர்கள்,
Maybe when you're visiting somebody's house.
அல்லது யார் வீட்டையாவது சந்திக்கிறீர்கள்.
That if you're listening to God, you have one sentence that you can speak to them that solves their problem.
அப்புறம் தேவனுக்கு நீங்கள் செவி கொடுக்கிறவர்களாக இருந்தால் ஒரு வாக்கியத்தை தேவனுக்கு கேட்டு நீங்கள் அவர் சொல்லிக் விடலாம். அது அவருடைய பிரச்சனையை மாற்றிவிடும்.
You can do that.
உங்களால் அதை செய்ய முடியும்.
And that's what God wants you to be like.
அப்படித்தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.